நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சாரு அவங்க அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எம்மாடா என்ன இவ்வளோ பெரிய நியூஸ் சொல்லிக்கிட்டு இருக்க, பார்க்க ஒன்றும் தெரியாத பிள்ளை மாதிரி இருந்துக்கிட்டு அவள் பண்ணுற வேலையை பார்த்தியா ஆளையே முழுங்கிருவா போல. இப்போது அவனோட அப்பனுக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்தி அவன் மண்டையில் இடி விழுகிற மாதிரி பண்ணணும் அதானே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்லைப்பா, அதை விட பெருசு ஒன்று நடக்க போகுது அப்படின்னு சொல்ல, என்னம்மா அப்படின்றாங்க. நாளைக்கு புவனேஸ்வரி நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்காக இங்கே வருவா, ஆனால் அதுக்கு கல்யாண பொண்ணு இங்கே இருக்க மாட்டாளே அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிற அப்படின்றாங்க. ஆமாம் வீட்டை விட்டு ஓடி போகிறா அப்படின்னு சொல்ல, அவளுக்கா இப்படியெல்லாம் ஐடியா அப்படின்னு சொல்ல, யார் அவளுக்கா அந்த ஐடியாவை கொடுத்ததே நான் தான், அவளை வீட்டை விட்டு ஓடி போகிறதுக்காக அவன் மைண்டை அந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்ல, இது கேட்க கேட்க அவ்வளோ ஆனந்தமாக இல்லாமல் இருக்குது. நாளைக்கு அப்போது நாங்கள் வந்தால் அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கலாம், அவங்க அவமானப்படுறதை பார்த்து நிற்கிறத பார்க்கணுன்னு எனக்கு எவ்வளோ ஆசையாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்ல, அதில் எந்த உதவி வேணாலும் என்கிட்ட கேளுமா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாப்பா, நீங்கள் எந்த உதவியும் பண்ண வேணாம், எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன், தேவைப்பட்டால் நான் உங்களை கூப்பிட்றேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு இந்த திக்கம் சாரு வந்துட்டு வெள்ளத்தனமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நக்கலாம் அங்கிட்டு தனத்தை காமிக்கணுமே, விறு விறுன்னு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டு இருக்காங்க. யாராவது வர்றாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து அப்போ வந்துட்டு மாயா விறு விறுன்னு ரூமுக்கு நடந்து வர்றாங்க. தனா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வரதை பார்த்ததுமே பேக் எடுத்து அடியில் ஒழிச்சு வச்சிடுறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் என்ன ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னது, சரி வா உன்னை பெரியம்மா கூப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னது, பெரியம்மாவா எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, ஏ இப்போ என்ன உங்கள் அம்மா தானே கூப்பிட்டாங்க, வா போகலாம், எதுக்குன்னு எனக்கே தெரியாது வா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க. அங்கே போனதுமே ஜானகியை பார்த்தா நகை பாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு என் பொண்ணுக்கு இது போட்டால் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தனம் வந்தது உட்கார வச்சு இந்த அந்த நகையெல்லாம் போட்டுப்பாரு உனக்கு தான் அப்படின்னு சொல்லி கொடுக்க, எனக்கு எதுக்கு இதெல்லாம் வேணாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னதுமே சீனுவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. என்ன பெரியமா இப்பயே சீதனமா அப்படின்னு சொன்னது, ஆமாம் என் மகளுக்கு இல்லாததா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நகையும் போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. உங்கள் நகையெல்லாம் எதுக்குமா எனக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்ல, இது ஏன் நகை இல்லை தனம், உனக்காக உங்கள் அப்பாவும் நானும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி வச்சது அப்படின்னு சொல்ல, இந்த பக்கம் சீனு சொல்கிறாங்க, அத்தை உங்களுக்கு இன்னும் புரியலையா, உங்களோட நகையும் சேர்த்து கொடுங்க அப்படின்னு அவ கேட்காம கேட்குறா அப்படின்னு சொல்ல, ஆ கொடுத்துட்டா போச்சே அப்படின்ற மாதிரி ஜானகி சொல்கிறாங்க. சும்மா இருமாமா எனக்கு இதெல்லாம் வேணாம் எனக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்ல, அவள் அப்படிதான் சொல்லுவா, நீ போட்டு விடுமாயா அப்படின்னு சொல்லிட்டு செயினெல்லாம் போட்டு விட்டுருக்க. இந்த திக்கம் சீனுவும் மாயாவும் லவ்ஸில் வந்துட்டு இறங்கிடுறாங்க. கண்ணாலே கதை பேச அதை வந்துட்டு ஜானகி பார்த்துடுறாங்க. நம்ம கேங்கில் இப்படி ஒருத்தங்க இருப்பாங்க, நமக்கு தெரியாமலே காலேஜ் படிக்கும்போது இங்கிட்ட இருந்து அங்கிட்ட வந்துட்டு சைட் அடிக்கிறது, லுக்கு விடுறது, நம்ம வந்துட்டு பார்க்குற மாதிரி இருந்தால் அப்படியே திரும்பி ஆக்ஷன் விடுறது, இது எல்லா கேங்லேயும் ஒருத்தங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இதே மாதிரியே அதை வந்துட்டு ஜானகி இதை வந்துட்டு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா சீனு இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு டைவர்ட் பண்ணுறாங்களாம். இதெல்லாம் பார்க்கவே காமெடியாக இருந்துச்சு. அடுத்து தனம் வந்துட்டு எனக்கு இதெல்லாம் வேணாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருக்க, எனக்கு புரியுது உனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி கேட்குறாங்க. உடனே ஆச்சரியப்பட்டு தனம் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பாரு, உனக்காக பெரியம்மா பார்த்து பார்த்து பண்ணுறாங்க, நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா கேட்க, சொல்லு தனா, உனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கேட்க அமைதியாகவே இருக்காங்க தனா. என்னோட ஆசையே வேற, அது யாருமே புரிஞ்சிக்கவே மாட்டீங்களே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, எனக்கு தெரியும், புவனேஸ்வரி கிட்ட நான் போய் பேசிட்டேன், நீ எதுக்கு கவலைப்படாத, உன்னோட பேட்மிண்டன் ஆசை அப்படியே நிராசையாக போயிரும் நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறாங்க. புவனேஸ்வரி வீட்டுக்கு போய் என் மகன் வந்துட்டு பேட்மிண்டன் விளையாடுவா அப்படின்றதுக்காண்டி பேசியிருப்பாங்க. இப்போ என்ன, எங்கள் வீட்டு மருமக பேட்மிண்டன் விளையாடினா எங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லி அவங்களும் சம்மதம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் வந்துட்டு சொல்கிறாங்க, நான் வந்தது வீட்டு யாருக்கும் தெரியாது, நீங்கள் யாரும் சொல்லிக்க வேணாம் அப்படிலாம் சொல்லிட்டு வந்திருப்பாங்க. நீ எதுக்கு கவலைப்படாத, அவங்க உனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்ல, அது ஒரு ஆசை தான், ஆனால் இப்போ என்னோட ஆசையே கார்த்திக் தான், கார்த்திக் எப்படியாவது என் கூட சேர்த்து வச்சிருங்க, அதுக்கான வழியை நானே தேர்ந்தெடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள இந்த பக்கம் நினச்சிக்கிட்டு இருக்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு வந்துட்டு அவங்க எப்போவுமே சப்போர்ட்டாக இருப்பாங்க, நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஜானகி தனத்தெல்லாம் கட்டிப்பிடிச்சு அப்படியே வந்துட்டு ஒரு மாதிரி பாசம் மலையை பொழிஞ்சிக்கிட்டு இருக்க. அடுத்த சீனில் எல்லாருமே சாரீ செலெக்ஷனுக்காக போகிறாங்க. சேலையை சுற்றிலும் லேடிஸ் உட்காந்துட்டு கூட்டம் போட்டுட்டு இருக்காங்க. தனா, உனக்கு பிடிச்ச சேலையில எடுத்துக்கோ, என்னதான் சீனுக்கும் சாருக்கும் முதல்ல இந்த வீட்டில் கல்யாண ஏற்பாடு நடந்தாலும் இந்த வீட்டோட முதல் பொண்ணு நீ தான், அது மட்டும் இல்லாமல் எங்கள் அண்ணனோட பொண்ணு, உனக்கு தான் கல்யாணம் ஜாம் ஜாமுன்னு நடக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தனத்தை வந்துட்டு சேலை எடு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க. தனத்துக்கா அங்கே மைண்டே இல்லை, யார் பேசுகிறதையும் கேட்கல, அவங்க பாட்டுக்கு ஒரு மாதிரி சோகமாகவே உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு இந்த திக்கும் ஒவ்வொரு சேலையாக தனத்து மேலே எடுத்து வச்சு எடுத்து வச்சு பார்க்குறாங்க. அடுத்து வந்துட்டு மாயா நீ ஒன்று எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கெல்லாம் வேணாம், என்கிட்ட தான் ரொம்ப சாரி இருக்குல்ல அப்படின்ற மாதிரி மாயா சொல்லிடுறாங்க. ஏ எல்லாரும் நாளைக்கு புது சேலை கட்டுவாங்க எடு அப்படின்ற மாதிரி ஜானகி சொல்ல, ஒரு நாள் கட்டுறதுக்கு புதுசு எடுக்கணுமா, நான் ஆல்ரெடி ஒரு தடவை ரெண்டு தடவை கட்டின சாரி இருக்கு அதை கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல எடு அப்படின்றாங்க. சரி பெரியம்மா உங்களுக்காக ஒரு சேலை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் செலக்ட் பண்ணுற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அங்கிட்டு இருந்து சீனு கண்ணாலே இது நல்லா இருக்கு இது நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி கவுண்டர் கொடுத்துட்டு இருக்காரு. மாயா வந்துட்டு இங்கிட்ட ஒவ்வொன்றா எடுத்து வச்சு செலக்ட் பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்த்து சாருக்கும் வயிறெல்லாம் எரியுது. அடுத்த சீனில் தனத்தை வந்துட்டு யாருக்கும் தெரியாமல் சாரு வந்துட்டு ஒரு ரூம்பை விட்டு வெளியில் கூட்டு வர்றாங்க. வெளியில் வந்துட்டு கார்த்திக்கு தனத்துக்காக வெயிட்டிங்கில் இருக்காங்க. யாருக்கும் தெரியாமல் வீட்டை விட்டு வெளியில் போகிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.